வணக்கம் நண்பர்களே, உங்களுடன் ஸ்டாலின் இந்த திட்டத்தின் மூலமாக வந்து 10,000 முகாம்களை அமைச்சு நம்முடைய அரசு வந்து சேவைகளை வழங்க இருக்குது. இந்த முகாம்கள் மூலயமா நகர்ப்புற பகுதிகளில் 13 துறைகள் 43 சேவைகளை வழங்க உள்ளது. ஊரக பகுதிகளில் 15 துறைகள் 46 சேவைகளை வழங்க உள்ளது. இந்த முகாமின் முக்கிய நோக்கம் என்னென்னா, இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து நம்ம நேரடியாக தாலுக்கா ஆஃபீஸ்லேயோ கலெக்டர் ஆஃபீஸ்லையோ இன்ன பிற அரசு அலுவலகங்களையோ நாடி நம்மளுக்கு போயிட்டுருப்போம். அதற்கு வந்து தாமதமாகலாம், நேர விரயமாகலாம். ஸோ அதெல்லாம் தவிர்க்கும் பொருட்டு நேரடியாக உங்கள் பகுதிகளுக்கே வந்து அரசு அலுவலர்கள் உங்களுடைய கோரிக்கை, உங்களுடைய விண்ணப்பத்தை வந்து பார்த்து நேரடியாக இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் வழங்கும் பொருட்டு வந்து இந்த முகாம்களை அமைக்க நேரடியாக அரசு நிர்வாகம் திட்டமிட்டிருக்காங்க. இந்த முகாம்கள் மூலமாக வந்து நம்ம என்னென்ன பயன்பெறலாம்னா, ஜாதி சர்டிஃபிகேட் வேணும், வருமான சர்டிஃபிகேட் வேணும், பட்டா வந்து பெயர் மாற்றம் பண்ணணும், அப்புறம் இந்த ஓல்டேஜ் ஃபங்க்ஷனு, அப்புறம் வந்து விதவை பென்ஷனு, இதன் மாதிரியாக பென்ஷன் வந்து நமக்கு கிடைக்கப்பெறணும். அது மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமைத்தொகை, இப்போ நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க, மகளிர் உரிமைத்தொகைக்கு ரிஜெக்ட் ஆகிருக்கும். திரும்ப ரீஅப்ளை பண்ணலான்னா இந்த முகாம்களை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்கப்புறம் வந்து புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுவாங்க. ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கேன், இப்போ புதுசாக நான் வந்து மகளிர் உரிமை தொகை, கண்டிப்பாக நீங்களும் இந்த முகாம்களை பயன்படுத்தி நீங்கள் அப்ளிகேஷனை கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அரசு வந்து, ஏன்னா கடந்த காலங்களில் வந்து முன்னாடியே இந்த மாதிரி முகாம்கள்லாம் அமைச்சாங்க. பட் அமைச்சும் கூட நிறைய மக்களுக்கு வந்து அவேர்னஸ் வந்து இல்லாமல் போச்சு. அவேர்னஸ் இல்லாத ஒரே காரணத்தால் நேரடியாக அங்கே முகாம்களில் போயும் நிறைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க அரசு அலுவலர்கள். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து தேவையான ஆவணங்கள் வந்து கொண்டு போகல. அதனாலேயே அரசு என்ன பண்ணுதுன்னா, 1,00,000 தன்னார்வலர்களை நியமித்து ஒவ்வொரு பகுதி பகுதியாக அவங்கள வந்து போக சொல்லி, ஒரு ஒரு வீடாக போக சொல்லி, திட்டத்தின் நோக்கம் என்ன, நீங்கள் என்னென்ன ஆவணங்கள்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான விளக்கங்களை வழங்கி அப்ளிகேஷன் ஃபார்மையும் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இந்த அரிய வாய்ப்பை வந்து நீங்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா இதை விட்டுட்டீங்கன்னா நீங்கள் அப்புறம் வந்து ஒவ்வொரு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கும் ஒவ்வொரு அலுவலகமாக நீங்கள் அலைஞ்சு திரியணும். ஸோ நேரடியாக பலதரப்பட்ட அரசு அலுவலர்கள் ஒரே இடத்துல வந்து வரப்போகிறாங்க. இந்த சேவையை கண்டிப்பாக நீங்களும் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். முக்கியமாக இது வந்து மற்றவங்களுக்கும் பகிருங்க. ஏன்னா மற்றவங்களை அவரையும் பொருட்டு நீங்கள் வந்து இது சொல்லுங்கள். இந்த முகாம்கள் பற்றிய விளக்கங்களை அவங்களுக்கு நீங்களும் கொடுங்க. சரிங்களா?
சரி நண்பர்களே, நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much.